எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ராகி மாவு இட்லி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நல்லா மல்லிகைப்பூ போல் பஞ்சு போல் இருக்குங்க. துணியில் ஒட்டாமல் நல்லா எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது இட்லி. பாசிப்பருப்பு தோலோடு வறுத்து நம்ம சாம்பார் வச்சதுங்க. நல்லா அருமையாக இருந்துச்சு இட்லிக்கும் சாம்பாருக்கும். காப்பிடி உலக்கில் ஓரளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கரலாம். ரேஷன் பச்சரிசி தான், நல்லா சுத்தமாக இருக்குது. அதே உலக்கில் ஓரளவுக்கு ராகி, நல்லா சுத்தம் பண்ண ராகி தாங்க. எந்த உலக்கில் எடுக்கிறீங்களோ அதே உலக்கில் எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்திங்கன்னா பச்சரிசிக்கும் ராகிக்கும் நல்லா இருந்துச்சு. தோசை, இட்லி, பணியாரம் மூணுமே ஊற்றிக்கிறலாம். அதே உலக்கில் பார்த்திங்கன்னா அரை உலக்கு கொஞ்சம் கம்மியாக கருப்புளுந்து தோலோடு தான் சேர்த்துருக்கேன். இதை நம்ம நல்லா சுத்தமாக ரெண்டையுமே கழுவிக்கிறலாங்க. கழுவி ஊற வச்சுக்கிறலாம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊறினாலே போதும், நல்லா ஊறிடும். உளுந்தில் கொஞ்சம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கப்புறமா தான் சேர்த்தேன் லாஸ்ட்டாக. உளுந்து சேர்க்கும் போது தான் நல்லா வாசமாகவும் இருக்கும். இட்லி, தோசை, பணியாரம் எது ஊற்றினாலும் பாருங்கள் நல்லா கழுவியாச்சு. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு 3 மணி நேரம் ஊறினாலே போதுங்க. நல்லா ஊறிடுச்சு. வெந்தயம் பாருங்கள் அதுக்கப்புறமா சேர்த்தேன். எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கிறலாங்க. இந்த மாதிரி யாருக்கும் வரக்கூடாதுங்க. கிரைண்டரில் போட்டோம்னா ஐயோ இந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க, இப்படியெல்லாம் நம்ம சுட்டு சாப்பிட்ணுமா அப்படின்ற மாதிரி தாங்க ஆயிடுச்சு. இப்போ கிரைண்டரில் போட்டு விட்டேன்னா நல்லா அந்த அரிசி வந்து நல்லா ஆட்டிடுச்சுங்க. இந்த ராகி பார்த்திங்கன்னா முழுசு முழுசான்று அன்றைக்கி ஆட்டி எடுக்குங்குள்ள நான் பேசாமல் மிக்சி ஜார்லேயே அரைச்சிருந்துருக்கலாம். என்னடா கிரைண்டரில் ஒரே வேலையாக முடிஞ்சிருமே அப்படின்னு சேர்த்தோம்னா போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கேன். கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு மேலே அந்த அரிசி மட்டும்தாங்க சுற்று. இந்த உளுந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி தான் சேர்க்கணும். கிரைண்டர் தான் சரியில்லை. இந்த அல்ட்ரா கிரைண்டர் இப்படி பண்ணுன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த லாக் போனால் வேஸ்ட்டு தான் போல் இருக்குது. இப்போ உளுந்து அரைச்சி ஊற்றியாச்சுங்க. ஆட்டும் ஆட்டும்னு பார்த்தா அந்த ராகி மட்டும் அரைப்படவே இல்லை பாருங்கள். நானும் ரொம்ப நேரமாக பார்த்தேன், இதுக்கு இது வேலைக்கு ஆகாது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அரைச்சி ஊற்றிட்டு நானும் எடுத்து எடுத்து பார்க்குறேன். அந்த ராகி மட்டும் முழுசு முழுசாக நிற்கிது எனக்கு நான். அப்புறம் வேறு வழி இல்லை, நம்ம தனியாக எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சிக்கிறலாம்னு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தாங்க அரைச்சேன். 1க்கு 2 வேளை 3 வேளை ஆயிடுச்சு.
நம்மளா வேலை இழுத்து வச்ச மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். ஆட்டங்கல் லைட் இருந்தால் கூட ஒரே அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஆட்டோ உரல்ல தான் ஆட்டி சுட்டாங்க. நிம்மதியாக ஒரே பாடாக போச்சு. இது நம்ம எலக்ட்ரிக் பொருள் எப்போ வந்துச்சோ அன்னைக்கிருந்து நமக்கு தலைவலி தாங்க. ஒரு சின்ன இது போனால் கூட போச்சு, அந்த கிரைண்டரை தூக்கி மூலையில் போட்டுவிட்டு நம்ம புதுசு வாங்க வேண்டியதான். எந்த பொருளாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஆட்டிக்கிட்டு இருக்கா. சரி ஆட்டிரும்னு பார்த்தா இன்னும் முழுசு முழுசாக தான் அங்கே இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த ராகி மட்டும் நல்லா தெரியுதா? மற்றதெல்லாம் அந்த உளுந்து அரிசி எல்லாமே நல்லா ஆட்டிருச்சு. இது மட்டும் முழுசு முழுசாக இருக்குது. வேறு வழி என்ன வழி? வாங்க நம்ம மறுபடியும் மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். கொஞ்ச நேரத்தில் எரிச்சல் ஆயிடுச்சு அன்றைக்கி, ஏன்டா இந்த வேலையை பார்த்தோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் அரைக்கலை பாருங்கள். நானும் கையில் எடுத்து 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 பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. கடைசியில் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம் அப்படின்ட்டு ஒரு வழியாக முடிவுக்கு வந்தாச்சு. விடிய விடிய ஆட்டினாலும் இந்த மாதிரி தான் இருக்குமே, என்ன பண்ணுறது, கரண்ட்டுக்கு பிடிச்ச கேடா அப்படின்னு தூக்கு கல்ல அரை மிக்சியில் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. நாங்களாம் சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா ஆட்டங்கல்லில் உட்காந்து சட்னியாக இருந்தாலும் அங்கே பாருங்கள், அந்த லாக்கு தாங்க பிரச்சனையே. அல்ட்ரா கிரைண்டர் வாங்குறவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்குங்க. கிரைண்டரெல்லாம் நல்ல கிரைண்டர் தாங்க. இந்த லாக்கு போனால் தான் சரி பண்ணாலும் சரியாகவே மாட்டேங்குது. கொஞ்சம் யோசனை பண்ணிக்கங்கப்பா சாமி. தூக்கு கல்லை தூக்கு அப்படின்னு பாருங்கள். டம்ளரில் மோந்து மோந்து ஊற்றி மிக்சியில் அரைச்சி ஃபுல்லாக ஊற்றுனேங்க. எனக்கு வந்த சோதனையா அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஆட்டங்கல்ல தான் பேல ஆட்டி நிம்மதியாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், ஆட்டியாச்சுங்க. ஃபுல்லாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சாச்சு. உப்பு போட்டு நம்ம நல்லா ரெண்டு பாத்திரத்தில் நான் கரைச்சி வைக்க போகிறேன். ஏன்னா ஒரே பாத்திரத்தில் ரொம்பையும் புளிக்க வச்சோம்னா இதாயிரும், ரொம்ப மாவு புளிச்சிரும் இல்லையா? அதனால் அந்த பாத்திரத்துலேயும் கொஞ்சம் ஊற்றி இதுலேயுமே ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு. இட்லி தோசை பணியாரம்லாம் நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சுங்க. தோசையெல்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த அளவுகளோடு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையன் என்னம்மா இட்லி இதை போய் கலர் மாறி அவனுக்கு பிடிக்கவே செய்யாது. இருந்தாலும் நான் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்துருவேன். உடம்பு நல்லதெல்லாம் உங்களுக்கு தெரியாது தம்பி அப்படின்னு. நான் பாருங்கள் நல்லா புளிச்சிருச்சு. அதை இடையில நான் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டேன். அதனால தான் புளிக்காத மாதிரி இருக்குது. நம்ம எடுத்து ஊற்றும் போது கொஞ்சம் நேரம் வெளியில் வைக்கும்போது புளிச்சிரும். இப்போ இட்லி ஊற்றிடலாங்க.
இட்லி ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியது தான். சட்னி சாம்பார் வச்சு கார சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கார சட்னியெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ராகி இட்லிக்கு நல்லா துணியில் ஒட்டாமல் நல்லா வந்துச்சுங்க. ஆப்பமும் ஊற்றலாம். இதே இதில் ஆப்பம் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வந்து அந்த புளி சேர்த்துருக்கேன், பாத்திரம் கருப்பாகாமல் இருக்கும் அதுக்காக.
தண்ணி கொதிக்க வந்தால் இட்லி தட்டை வைக்கணும், இல்லைன்னா இட்லி கல் மாதிரி ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.